ஆகவே எங்களுடைய நோக்கமும் எங்களுடைய விருப்பமும் எங்களுடைய குறிக்கோளும் கலைஞர் குடும்பம் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், கலைஞர் குடும்பம் தான் கட்சியை நடத்த வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு நாங்கள் பணிபுரிகிறோம்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்ல.
நாங்கள் கலைஞரின் அடிமைகள் என்று சொல்வோமே, நாங்கள் கலைஞரின் அடிமைகள் என்று சொல்வோமே.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அதுபோல கலைஞரின் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் கழகத்தின் சார்பில் உழைக்கின்ற கொத்தடிமைகளை சொன்னா கூட கவலை இல்லை, நாங்கள் அடிமைகள் தான்.
1000 பேரை பார்த்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்லை.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
கடந்த 3.5 ஆண்டுகள்ல எடப்பாடி பீரியட்ல நடக்காத அளவுக்கு தலித்துகளுக்கு எதிரான கொடுமை நடந்துகிட்டு இருக்குது. எத்தனை இன்சிடென்ட்டுங்க? வேங்கைவயல் இன்சிடென்ட் என்ன, நாங்குநேரி இன்சிடென்ட் என்ன, எத்தனை கோயில்கள் ஆலய நுழைவு போராட்டத்தில் கோயில் இழுத்து பூட்டியிருக்கான். இப்போ இதெல்லாம் வந்து திருமாவோட தலித் வாக்கு வங்கியையே சிதறடித்து கொண்டிருக்கிறது. ஞாபகம் வச்சுக்கோங்க, தன்னோட கோர் ஓட் பேங்கை மெல்ல மெல்ல இழந்து கொண்டிருக்கிறார் திருமா.
சரிஞ்ச செல்வாக்க ஒரே நாள்ல நிமித்தி காட்டுறேன்.
ஒருமித்த குரல் எழுப்புவோம், மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம்.
எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம திடீர்னு எப்படி சார் இப்படி ஒரு போராட்டத்துல குதிச்சீங்க?
அது வந்து
எங்க குதிச்சாரு? குதிக்க வேண்டிய நிலைமைக்கு ஒருத்தன் ஆளாக்கிட்டான்.
அடங்க மறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடி அப்படிங்கிறதா தாரக மந்திரம். நரம்பு புடைக்குது சொல்லும் போது அப்படியே நாக்கு பூச்சி கிளம்பி காது வரைக்கும் வந்து அப்படியே டர்ருன்னு போகுது.
அரசு மதுபான கடைகளை விற்பனை இலக்கை படிப்படியாக குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும், குறைக்க வேண்டும்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி மது ஒழிப்பு எந்த எல்லைக்கும் போவேன், கூட்டணியில் விரிசல் இருந்தாலும் பரவாயில்ல, தேர்தல் எங்களுக்கு சிக்கல் இல்லை அப்படின்னு பேசிய மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்றைக்கு stalin ஐ பார்த்து மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறது எவ்வளவு பெரிய அநாகரிகம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்.
விசிகா சார்பில் மகளிர் அணி நடத்தக்கூடிய ஒரு மது மற்றும் போதைக்கு எதிரான ஒரு மாநாடு வரக்கூடிய அக்டோபர் 2ஆம் தேதி நடத்த இருக்கிறாங்க.
கண்ணீர் விட்டு கதறும் தாய்மார்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடிய வகையில் தான் இந்த மாநாட்டை நான் அறிவித்தேன்.
அதாவது இது இன்னைக்கோ நேத்துக்கோ எடுத்த முடிவு கிடையாது. பல காலமா என் மனசுக்குள்ளேயே உறுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இது சம்பந்தமா அறிக்கை மட்டுமே விட்டுக்கிட்டு இருக்கிற அரசியல்வாதி நான் கிடையாது.
வேணா அவங்க எங்களோட சேரட்டும், இந்த மாநாட்டுக்கு வரணும்னு விரும்புறவங்களாம் வரட்டும். அதிமுக கூட வந்து பங்கேற்கலாம், அதிமுக கூட வரலாம், எந்த கட்சியும் வரலாம், எல்லா கட்சியும் வரலாம். மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள அனைவரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது.
நான் மது ஒழிப்பு போராட்டம் நடத்த போறேன், நீ வரியா? நான் வரேன், ஆனா ஒயின் ஷாப்ப மூட மாட்டேன், பரவாயில்லையா? நீ மூட வேணாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மக்களை ஏமாத்தலாம், சரியா? வரியா?
இதுல நம்முடைய திருமா வந்து இப்ப திடீர்னு மது விலக்கு, இந்த 5 வருஷத்துல இல்லாத ஞானோதயம் திடீரென்று திருமாவுக்கு என்ன வந்தது? இப்ப
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான். எது மனிதாபிமானம் தான் மாப்பிள.
அப்படியா?
திமுக கூட்டணியில கடந்த 6 ஆண்டுகளாக நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய கொள்கை பிடிப்புள்ள திருமாவளவன் இந்த மாநாட்டுக்கு அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கிறார் என்றால் அது எப்பேற்பட்ட பொலிட்டிக்கல் மெசேஜ்.
அப்ப இந்த மாநாடு அவர் நடத்துறாருன்னா அது யாருக்கு எதிரான மாநாடு? இந்த அடிப்படை உண்மையை கூட மறைச்சுக்கிட்டு பொய் பேசுறாங்கங்க மந்திரிகள் வந்து, திமுக மந்திரிகள் கூச்சமே இல்லாம பச்சையா பொய் சொல்றாங்க.
அவன் பொய் சொல்றான் ரெஃப்ரி, அவன் பொய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
கடந்த கலைஞர் கருணாநிதி மறைவுக்கு பிறகு 6 வருஷமா மதுவிலக்கை பத்தி 3 தேர்தலில் திமுகவோட இருந்த திருமா இதை பெரிய பிரச்சனையா கலப்பாதவர் இப்ப ஏன் கலப்புறாரு?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
இது வந்து யாருக்கு எதிரான போராட்டம்? இது நீங்க தானே மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கீங்க.
என்ன பாக்குற? துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
முத்துசாமி சொல்லும் பொழுது இது எங்களுக்கு எதிரான போராட்டம் கிடையாது, காலங்காலமா இருக்கக்கூடிய விஷயம் தான் அப்படின்னு ஒரு நார்மலா அதை பேசிட்டு கடந்து போறாரு.
கரெக்ட், முத்துசாமி கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. இது வந்து மு க stalin அரசுக்கு எதிரான போராட்டம் அல்ல, இது ஜோ பைடன் அரசுக்கு எதிரான போராட்டம். உண்மையிலேயே இது ஜோ பைடன் அமெரிக்க நிர்வாகத்துக்கு எதிராக தான் திருமா வந்து இந்த மதுவிலக்க வேண்டும் என்று கோருகிறார். ஏன்னா ஜோ பைடன் தான் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டு நிர்வாகத்தை கவனிக்கிறார், stalin கவனிக்கல.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
stalin கிட்ட இருக்க தான் விசுவாசத்தை, udhayanidhi கிட்ட இருக்க தான் விசுவாசத்தை தன்னுடைய முட்டாள்தனமான பேச்சின் மூலம் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார் முத்துசாமி. இது திமுக அரசுக்கு எதிராக நடத்த மாநாடு இல்லையா? இதெல்லாம் பேசுறது இவங்களுக்கு வெக்கமா இல்ல? அப்ப யாருக்கு எதிரான மாநாடு? யாருக்கு எதிரான மாநாடு இது?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
மக்களை முட்டாளாக்குறதுக்கு ஒரு அளவு உண்டு. எதற்காக இவர்கள் இவ்வளவு பதறுகிறார்கள்? ஒவ்வொரு மந்திரியும் பேசுறாங்க, இது எங்களுக்கு எதிரானது இல்ல, திருமா எங்களை விட்டு போக மாட்டாரு.
அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது? சரி சரி, ஊர்ல
அமைச்சர் ரகுபதியும் கூட
அமைச்சர் ரகுபதி பேசுறாரு, மாசு பேசுறாரு, தாமோ அன்பரசன் பேசுறாரு, udhayanidhi பேசுறாரு, எல்லா மந்திரியும் பேசுறாங்க. ஏன் எவ்வளவு பயம்?
உன் பேச்சிலேயே ஒரு தோல்வி பயம் தெரியுது.
சரி, அப்புறம் ஏன் ஒவ்வொரு மந்திரியும் அவர் எங்களை விட்டு போக மாட்டாரு போக மாட்டாரு போக மாட்டாரு போக மாட்டாரு போக மாட்டாருன்றாங்க?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
பயப்படுறாங்க.
இல்ல, அவங்க டைரக்டா எப்படி
எல்லார பார்த்தையும் பயங்க. யாரு விமர்சனம் பண்ணாலும் பயம். சீமானை பார்த்து பயம், விஜயை பார்த்து பயம், திருமா விசிகா வந்து மாநாடு நடத்துறாங்க, கள்ள சார இது மதுவிலக்கு மாநாடுனா அதை பார்த்து பயம்.
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
அது அழுவலையா? கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
திமுக கூட்டணியிலே 26ல திருமா தொடருவார் என்றும் இப்பொழுது சொல்ல முடியாது. ஏன்னா அவர் ஒரு ஸ்டேஜ் மேல போயிருக்கார். அவர் திமுகக்கு சவால் விட்டுருக்கார்.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கு உனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
bjp க்கு அவர் அழுத்தம் கொடுக்குறாரு. இன்னொரு அறிவாளி சொல்றாரு டிவியில, யாரு திருமா வந்து மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு இந்தியா பூரா அமல்படுத்தணும், தமிழ்நாட்டில் அமல்படுத்தணும்னா bjp க்கு அவர் கொடுக்கக்கூடிய அழுத்தமா? ஏன்னா அறிவோடு தான் பேசுறாங்களா இவங்க எல்லாம்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
விசிகால இருந்து ஒருத்தர் கிட்ட பேசும்போது கூட இது not only தமிழ்நாடுக்காக இது நாங்க எடுக்கிறது இல்ல, தேசிய அளவில் பூரண மதுவிலக்கு
சர்வதேச அளவில் எடுக்க வேண்டியது. உலகம் பூரா மதுவிலக்கு இல்லைங்க. அமெரிக்க தேர்தலோட முக்கிய விஷயமா மதுவிலக்கு வைக்கலாம்னு கூட திரும்ப கோரிக்கை வைக்கலாமே.
நீங்க மாநாடு கூட்டுறது திமுக அரச பணிய வைக்க தானே, அதுக்கு தானே அதிமுக.
இல்ல இல்ல, அதையும் நீங்க கவனிங்க. தேசிய அளவில் மதுவிலக்கு வேண்டும் என்று பேசுகிற ஒரே இயக்கமா நாங்க தான் பேசுறோம்.
இது என்ன புதிய உருட்டா இருக்கு?
பொருத்தமா பொய் சொன்னாலும் ஒருத்தன் பொய் சொல்லலாம், ஏக்கர் கணக்குல பொய் சொல்லக்கூடாது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
bjp க்கு அழுத்தம் கொடுக்குற லெவல்ல உங்களுக்கு தேசிய அளவுல செல்வாக்கு இருக்கா? எதுக்கு இவ்வளவு தூரம் முட்டு கொடுக்குறீங்க?
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
நாங்க திமுகவை எதிர்க்கலன்னு அப்போ ஒழுங்கா இருங்க. இந்த மதுவிலக்கு மாநாடு அண்ணா திமுக கூப்பிடுறது அதெல்லாம் செய்யக்கூடாது. கொடுத்த சீட்டை வாங்கின்னு போங்க.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
இடியட்.
2019 21 24 எப்படி வந்து சமத்தா இருந்தீங்களோ திமுக கிட்ட, அந்த மாதிரி இருந்துட்டு போங்களேன். கூட 2 சீட்டு கேட்டா கொடுக்க போறாரு stalin.
எனக்கா இதுவும் தெரியாதுங்கிற? நான் நினைச்சா என் பவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி ஒரு புது உலகத்தையும் உன் கண்ணு முன்னாடி படைக்க முடியும்டா.
டேய், இங்க பாரு, உன்னால உலக மகா முட்டாளா இருக்கிறியே.
ஏன்
மாநாடு நடத்துவாங்களாம், அண்ணா திமுகவை அழைப்பாங்களாம். ஆனா அது தமிழ் திமுக எதிரான மாநாடு இல்லையா, அது bjp க்கு எதிரான மாநாடாம். இவங்க bjp க்கு அழுத்தம் கொடுப்பாங்களா?
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
அப்ப எதுனா ஒரு முறை பேசுறதுக்கு எதனா ஒரு அளவு இல்லை. நான் கேட்கறேன், ஒரு மாநில கட்சி, தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க கட்சி, bjp க்கு நீங்க எப்படி அழுத்தம் கொடுப்பாரு சொல்ல? தேசிய அளவுல மதுவிலக்கு கொள்கை கொண்டு வரணும்னு இவங்க bjp க்கு அழுத்தம் கொடுக்குறாங்க.
ப்ரோ, சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. 108 டென்ஷனில் இருக்கு ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ, தப்பா எடுத்துக்காதீங்க.
முட்டு கொடுக்கறதுக்கும் ஒரு அளவு வேணும் இல்லை. இப்படிலாம் பேசி நீங்க வந்து அமனமா நிக்கிறீங்க. உங்களுடைய அறிவு நேர்மை என்பது அம்பலப்பட்டு நீங்கள் மக்கள் மன்றத்தில் அமனமாய் நிற்கிறீர்கள் என்ற அறிவு கூட இல்லாம வாங்குற காசு கூவின்னு இருக்காங்க சில பேர்.
நக்கல்யா அவனுக்கு.
இதுல பாருங்க, இவர் சாதிய தலைவர். யாரு? முத்துராமலிங்கத்தர் சாதிய தலைவர். ஏழைகளுக்கு தன் சொத்தெல்லாம் எழுதி கொடுத்தவர் சாதி தலைவர் ஆகிறாரு. தன் சொத்துக்கு தனக்கு பிறகு ஒரு வாரிசு வேணும்னு 70 வயசுல திருமணம் பண்ண பெரியார் புரட்சியாளர் ஆகிறார்.
அவன் ரொம்ப உண்மையிலே ஒரு பெரிய ஒரு ஆற்றல் உள்ள பெண் தான். அவர் தேர்ந்தெடுத்ததுன்றது அது சொத்துக்காக அவர் மட்டுமே தான், அது கட்சிக்காகன்னு அவர் நினைக்கவே இல்லை. அவங்க வந்து சொத்து பாதுகாப்பு தான் அவங்க.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க. வரட்டா மாம் வீடுறர.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.